வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல மொத்தம் ஷாப் வீடியோ போட்டு பத்தாவது வண்டிங்க. எட்டு வண்டி கொடுத்தேன் நேத்து. நேத்து இருக்க எட்டு வண்டி, நேத்து ஈவினிங் ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ஒன்பதாவது வண்டி அது அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பத்தாவது வண்டி இப்போ நம்மள்ட்ட பாருங்க, புதுசா வந்திருக்கிறது இனோவா இருக்கு, டொயோட்டா குவாலிஸ் இருக்கு, எக்ஸி ஃபைவ் இருக்கு, பெரிய வண்டிங்க நிறைய இருக்கு. ஐயா பாத்தீங்கன்னா மயிலாடுதுறைன்னு வராரு. நம்ம டிரைவர் தான் டெலிவரி எடுத்துன்னு போறாரு. நம்ம டிரைவர் தான் இங்க இருந்து எடுத்துன்னு போறாரு. தரப்பொருளை சுத்தமா இருந்தாலும் நான் டெலிவரியே கொடுத்து அனுப்ப முடியுங்க. இங்க இருந்து எப்படி பார்த்தாலும் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரும். இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நம்ம ஆள் போய் விட்டு வராரு. நல்லா இருக்க பொருள் தான் நம்ம கொடுக்க போறோம். அந்த மாதிரி நல்ல பொருள் தான் நம்மள கொடுப்போம். ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்றேன். தொண்ணூத்தஞ்சுல அவருக்கு மோட்டார் பத்தி தெரியுமா, அப்பத்துல தெரியும். என்னோட அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கு வண்டியில. நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆள் தான். வண்டி பார்த்தாரு, ஏதோ ஐயா என்ன ஃபாலோ பண்றாரு அஞ்சு வருஷமா பாக்குறாருன்னு அவருக்கு ரேட்டு நான் குறைச்சி வாங்கி கொடுத்துட்டேன். இந்த புக் கொடுக்குறேன். அதே மாதிரி புக்கு நம்மள்ட்ட கொடுக்குறாரு. நேம் சேஞ்ச் பண்ணி ஒரு மாசத்துல அவர் வீட்டுக்கு புக்கு போயிடும். இந்த புக் கொடுக்குறேன்.
அவர் வாடிக்கையாளர் எல்லாருக்கும் வணக்கம். அஞ்சு வருஷமாக அவரை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். வண்டி எப்படி கே- எடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த வண்டி தரமாக இருக்குது. இன்ஜினை செக் பண்ணாங்க, ஏசி நல்லா இருக்குது. வண்டி மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
பேசிட்டே இருக்கு.
எல்லாரும் வாங்க.
ஃபோன் ஃபோன்
மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் வரேன். நாலு வருஷமாக சாரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். வண்டி எப்படி எடுக்கணும் என்னங்கிறது இவர் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். வந்து பார்த்தேன், இந்த வண்டி எனக்கு மனசுக்கு திருப்தியாக பிடிச்சிருந்தது. இன்ஜின் சுத்தமாக இருக்குது. ஏசி ஃபுல் கூலிங் இருக்குது. வண்டி திருப்தியாக இருக்குது. எல்லாரும் வாங்க, நல்லபடியாக வண்டி விட்டு கொடுக்குறேன்.
நல்லபடியா வச்சுக்கோங்க ஐயா.
வாங்க ஐயா, சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன வந்து எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றிங்க ஐயா. மொத்தம் பத்து வண்டி வியாபாரங்க. வெள்ளிக்கிழமை ஆடு போட்டேங்க, புதன்கிழமை அஞ்சு நாள் ஆகுது. பத்து வண்டி கொடுக்குறேன். ஏழு நாள் எட்டு நாள்ல பத்து வண்டி. இந்த முறை அஞ்சு நாள்ல பத்து வண்டி கொடுத்துறேன். இருக்கிறது உண்மையா சொல்றேங்க. நம்பி வந்தார் ஐயா. கோயில் பூஜாரி தான், கோயில்ல தான் இருக்கிறாரு, மயிலாடுதுறை கோயில்ல. என்னை நம்பி வரவங்களுக்கு வாழ்க்கையில எப்பவுமே நல்ல பொருள் கொடுத்துடணுங்க. என்னை நம்பி வரவங்க நான் நல்லது கொடுப்பேன், நல்லது கொடுப்பேன். டெலிவரியே கொடுத்து அனுப்புறேன் பாருங்க. சுத்தமா இருக்கிற வண்டி நான் டெலிவரி கொடுத்து அனுப்புறேன். நல்ல பொருள் மேல வாங்க. அதே மாதிரி இனோவா சரியா இருக்கு. இன்னும் வீடியோ போடல, வெள்ளிக்கிழமை தான் அப்டேட் ஆகும். கொஞ்சம் வேலையா நான் சுத்தின்னு இருக்கேன், வீடியோ அப்டேட் பண்ணல. வெள்ளிக்கிழமை கண்டிப்பா அது அப்டேட் ஆயிரும். டொயோட்டா இனோவா வேற லெவல்ல இருக்கு. வெள்ளிக்கிழமை மறுபடியும் ஷாப் வீடியோ வரும், அதுலயும் பாருங்க. அப்புறமா போலோவும் சரியா இருக்கு. போலோ இருக்கு, பொலியோரோ இருக்கு. செவன் சீட்ல பாருங்க, பொலியோரோ இருக்கு, இனோவா இருக்கு. சுத்தமா இருக்குங்க இந்த இனோவா. நல்ல பாடி, பாடிலாம் அப்படியே ஒரிஜினாலிட்டி இருக்கு. உள்ளேயும் பாருங்க, அப்படியே கிளீனா ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி இருக்கும். உள்ள பார்த்தா அவ்வளவு கிளீனா இருக்கு வண்டி. இது இருக்கு. அப்புறமா நானோ, low budget நானோ இருக்கு, இண்டிகா இருக்கு, எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட் வேற லெவலுங்க, வேற மாதிரி வண்டி சரியா இருக்கு. குறையே இல்லாத வண்டிங்க. சிங்கிள் ஓனர், ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன் சிங்கிள் ஓனர்ல எக்ஸி ஃபைவ் ஹண்ட்ரட். இதுக்கு முன்னே மூணு ஓனர் தான் நிறைய வந்துச்சு, ஒரே ஓனர் வந்திருக்கு. வந்து பாருங்க, டபுள் எயிட் ஈகோவும் சிங்கிள் ஓனர் தான். சாண்டோ இருக்குங்க, சரியா இருக்கு.